இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
எனக்கே ஸ்கெட்ச் போடுறீங்களா? குஷ்புவின் மாஸ்டர் ஸ்ட்ரோக், பெருகும் லிவிங் ரூம் கலாச்சாரம், TTV-க்கு எதிராக அதிரடி வியூகங்கள், திகிலில் உடன்பிறப்புகள். சென்னையில் மேல்தளம் இடிந்து விழுந்ததன் மூலம் உயிர் பலி வாங்கிய செக்மேட் பார் குறித்த ஏடாகூட தகவல்கள் வந்தபடியே இருக்கின்றன. 18 அறைகளுக்கு குறையாமல் இருக்கும் நவீன வசதிகள் கொண்ட பார்களுக்குத்தான் FL2 என்கின்ற லைசன்ஸ் வழங்க முடியுமா? ஆனால் இந்த வசதிகள் சரிவர இல்லாத செக்மேட் பாருக்கு இதன் உரிமையாளரான கரிகாலன் தன் அரசியல் செல்வாக்கை வைத்து இந்த லைசன்ஸை வாங்கியிருக்கிறார் என்கிறார்கள். உரிய முறையில் இதன் தரம் குறித்து உரிய முறையில் அதிகாரிகள் ஆய்வு செய்யாததால் தான் அது இடிந்து விழுந்து உயிர் பலி வாங்கியிருக்கிறது என்கின்ற புகாரும் எழுந்திருக்கிறது. இது ஒருபுறம் இருக்க, இதேபோல் லிவிங் ரூம் என்ற பெயரில் அதிநவீன பார்கள் சென்னை, கோவை, பெங்களூர் ஆகிய இடங்களில் முளைத்திருக்கின்றன. அரசியல் பெரும்புள்ளிகள் சந்திக்கும் ரகசிய இடமாக இந்த பார்கள் இருந்து வருகிறதா? பல அண்டர் கிரவுண்ட் டீலிங்குகளும் இங்கு நடக்குமா? குறிப்பாக அரசியல் பெரும்புள்ளிகளுக்காகவே கோவை பாரில் அண்டர் கிரவுண்ட் ரகசிய அறையும் இருக்கிறதா? திமுக முக்கிய புள்ளிக்கு மிக நெருக்கமான கமலக்கண்ணன் என்பவர்தான் இந்த பார்களை நடத்தி வருகிறாரா? இந்த பார்கள் மீதும் அதிகாரிகள் கண் வைக்க வேண்டும் என்கிறார்கள் பலரும். திமுக முக்கிய புள்ளிக்கு மிக நெருக்கமான கமலக்கண்ணன் என்பவர்தான் இந்த பார்களை நடத்தி வருகிறாரா? இந்த பார்கள் மீதும் அதிகாரிகள் கண் வைக்க வேண்டும் என்கிறார்கள் பலரும். தமிழகத்தின் தேர்தல் நிலவரம் தெரிந்துதான் ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தமிழகம் வர தயக்கம் காட்டுகிறார் என கிசுகிசுக்கப்படுகிறது. அமித்ஷாவை தமிழக பாஜக நிர்வாகிகள் பிரச்சாரத்திற்கு அழைத்தபோது தமிழகத்தில் திமுக கூட்டணிக்கு சாதகமான நிலை இருக்கும்போது அங்கே எதற்கு வீணாக நான் வந்து என் நேரத்தை விரயம் செய்ய வேண்டும் என அவர் கேட்டாராம். எனினும் நீங்கள் வந்தால் சில தொகுதிகளையாவது நாம் கைப்பற்றலாம் என்று சொல்லி அவரை வலியுறுத்தி அழைத்திருக்கிறார்கள். எனவே அவர் இரண்டொரு நாளில் தமிழகம் வந்து பிரச்சாரம் செய்ய இருக்கிறாரா? இதேபோல் தமிழகத்தின் மீது தீவிரமாக கண் வைத்திருக்கும் மோடியும் மீண்டும் இங்கே பிரச்சாரத்திற்கு வருகிறார். இதை பார்த்த தமிழக காங்கிரஸ் மோடியும் அமித்ஷாவும் வந்து சென்ற பிறகு தமிழகம் வந்து அவர்கள் வந்த சுவடை களைத்து செல்லுங்கள் என்று ராகுல் காந்திக்கு அழைப்பு விடுத்திருக்கிறார்களா? தமிழகத்தின் பல்ஸ் ரேட் முதல்வர் ஸ்டாலினால் நன்றாகவே இருக்கிறதே என்ற கொஞ்சம் தயக்கம் காட்டிய ராகுல் 12ஆம் தேதி தமிழகம் வர சம்மதித்திருக்கிறாரா?
அதே போல நடிகை குஷ்புவும் பிரச்சார களத்துக்கு வரவில்லை என்று சொல்லிவிட்டார். பாஜகவில் தேசிய செயற்குழு உறுப்பினராக இருக்கும் நடிகை குஷ்பு தேர்தல் பிரச்சாரத்திற்கு வர இயலாது என்று சொல்லிவிட்டார். பொதுவாக ஏதாவது தடாலடியாக பேசி பரபரப்பை ஏற்படுத்துவது குஷ்புவின் வழக்கம். இவரது இப்படிப்பட்ட பேச்சையும் ரசிக்க ஒரு கூட்டம் இருக்கிறது. அதனால் அவரது தேர்தல் பிரச்சாரத்தை பாஜக தரப்பு ஆர்வமாக எதிர்பார்த்தது. ஆனால் குஷ்புவோ எனக்கு உடல்நிலை சரியில்லை, அதனால் என்னால் பிரச்சாரம் செய்ய இயலாது என்று பாஜக தரப்பிற்கு பதில் கொடுத்திருக்கிறார். உண்மையில் அவர் உடலுக்கு என்ன என அவர் தரப்பில் விசாரித்த போது அவர் இந்த முறை நாடாளுமன்ற தேர்தலில் நிற்க பெரிதும் ஆசைப்பட்டார். ஓகே என்று ஆரம்பத்தில் சொன்னவர்கள் கடைசி நேரத்தில் கைவிட்டு விட்டார்கள். அதில் அவர் அப்செட் ஆகிவிட்டார். இந்த நிலையில் இலவசமாக அவரை பாஜக தரப்பு பிரச்சார கூட்டங்களுக்கு அழைத்தது. அதனால் உடல்நிலை சரியில்லை என்று ஒரே போடாக போட்டுவிட்டார் என்கிறார்கள். தேனியில் TTV Dinakaran களமிறங்கியதால் அங்கே கரன்சி மழை பெய்ய ஆரம்பித்து விட்டதா? கடந்த தேர்தலில் இங்கு போட்டியிட்ட காங்கிரஸ் EVKSஐ அதிமுக சார்பில் போட்டியிட்ட OPS மகன் ரவீந்திரநாத் வெற்றி பெற்றிருந்தார். அதனால் இங்கு திமுகவில் களமிறங்கியிருக்கும் தங்க தமிழ்ச்செல்வன் நிறைய போராடியாக வேண்டும் என்பதை புரிந்து கொண்டு அதிரடி வியூகங்களை வகுத்து வருகிறாரா? இவரது வியூகங்கள் கரன்சி பலத்தை வெல்லுமா என்ற திக்கில் இருக்கிறார்களாம் உடன்பிறப்புகள்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். CNC இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.